இதுவரைக்கும் ஜமாஅத்துல் உலமா சபை கண்ணியமான சபை என்று சொல்லி அதனுடைய கோரிக்கைகள் எது வந்தாலும் அது நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். கடந்த ஆட்சியிலே உலமாக்கல் நல வாரியம் அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆட்சி கடந்த ஆட்சியினுடைய எத்தனையோ திட்டங்களை எல்லாம் நிராகரித்தது. ஆனால் உலமாக்கல் நல வாரியத்தை ஏற்று பலர்களுக்கு சைக்கிளை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வழங்கியது. காரணம், தமிழக கண்ணியத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கிறார். வக்ஃபு வாரிய அதிகாரிகள் ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கோரிக்கையை ஏற்று 750 ரூபாய் வழங்கக்கூடிய உலமாக்கல் ஊதியத்தை 1000ஆக ஆக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று மிகவும் தாராளமாக சொல்லியிருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலமாக்கள் மிகவும் கண்ணியமானவர்கள், மதிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை புரிந்து தமிழக முதல்வர் நடந்திருக்கிறார்கள். இருப்பினும் கூட அவருடைய ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகள் வேண்டுமென்றே இந்த கைது செய்து வந்ததிலே தாமதப்படுத்தினார்கள். இது உளவுத்துறை சரியான முறையில தமிழக முதல்வருக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னால் தமிழக உலமாக்குடைய கண்ணியம் என்ன என்பதை புரிந்து கொண்ட தமிழக முதல்வர் சாதாரண வழக்கு இல்ல, குண்டல சட்டத்தின் கீழ் ஒரு வருஷம் ஜாமீனிலே வெளிவர முடியாது சட்டத்திலே நிச்சயமாக அவர் கைது செய்யப்படுவார். அந்த அளவுக்கு தமிழக முதல்வர் நேர்மையானவர், நீதிக்கு கட்டுப்படக்கூடியவர். எனவே இன்றைக்கு நான் உளவுத்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் சரியான முறையில போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தமிழக முதல்வருக்கு தெரியும், தமிழக முஸ்லிம்கள் அதிகமாக பத்திரிகை படிக்காதவர்கள், ஜும்மாக்களில் தான் வெள்ளிக்கிழமையில் தான் கூடுகிறார்கள். உலமாக்கள் இந்த ஆட்சியை நல்லாட்சி என்று சொன்னால் நல்லாட்சி என்பார்கள் மக்கள், தமிழக முஸ்லிம்கள். இந்த ஆட்சி தவறான ஆட்சி என்று சொன்னால் தவறான ஆட்சி என நம்புவார்கள். எனவே உலமாக்கள் கையில் தான் நம்முடைய ஆட்சி இருக்கிறது. எனவே நம்முடைய ஆட்சியை பற்றி முஸ்லிம்கள் மத்தியிலே நல்ல எண்ணம் ஏற்பட வேண்டும். தாக்கியவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நிச்சயமாக குண்டல சட்டத்திலே தமிழக முதல்வர் கைது செய்வார். அதற்கு உளவுத்துறை சரியான முறையில தகவல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Money power, muscle power should not be used. If any money power and muscle power is used, we know how to take it. எந்த ஒரு பணமோ பலமோ அரசியல் செல்வாக்கோ இவையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. எந்த ஒரு குற்றவாளிக்கும் பயன்படுத்தப்படும் என்று சொன்னால், அதுவும் மார்க்க அறிஞருக்கு எதிராக நடந்தவருக்கு பயன்படுத்தப்படும் என்று சொன்னால், எங்களுக்கு தெரியும் தமிழக ஜமாஅத்துல் உலமா சபையின் மூலமாக மாநிலம் தழுவி எப்படி இவற்றை நாம் எதிர்கொள்வது என்று சொல்லி எங்களால் எதிர்கொள்ள முடியும். எனவே உளவுத்துறை இந்த விஷயத்திலே சரியான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை வழங்கிய கமிஷனர் ஆபீஸுக்கு, நம்முடைய தமிழக காவல்துறை அதிகாரிகளுக்கு, குறிப்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய உளவுத்துறையினர், இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறை அலுவலகத்துக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய பல்வேறு பத்திரிகையாளர்களுக்கும் மீடியாக்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் இன்னும் பல்வேறு பிரமுகர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நம்முடைய வக்ஃபு வாரிய உறுப்பினர் சமீபத்தில் வெற்றி பெற்ற சிக்கந்தர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வேற யாரும் வந்திருக்காங்க?
ஹனீஃபா
மன்சூர் ஹாஜி, மன்சூர் ஹனீஃபா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களை எல்லாம்
ஹனீஃபா
தொண்டு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் ஹாஜி ஹனீஃபா அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஹாஜி ஹனீஃபா
மற்றும் பலர் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மழையை கூட பொருட்படுத்தாம வந்து சங்கிமிக்க உலமாக்கள் வந்து குறிப்பாக
இந்த மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் கூட உலமாக்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து பல்வேறு வேலைகளுக்கு, உலமாக்கள் என்று சொன்னால் அந்தந்த மஹல்லாவில் எத்தனையோ வேலைகள் இருக்கிறது, அந்த வேலைகளை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசு பெருமக்களான உலமா பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த ஜமாஅத்துல் உலமா சபையின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறது. மற்றும் இங்கே நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய பல்வேறு ஜமாத்தினர்கள், ஜும்மாக்களிலே ஒரு சிலர்கள் அறிவிப்பு செய்ததை ஒட்டி பலர்களும் பல நிர்வாகிகள், பள்ளிவாசலுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், ஜமாத்தினர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொன்னேரியினுடைய ஐக்கிய ஜமாத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய சீனி ஹாத்திம்பணி அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போயிட்டே இருக்கு.